மத்த பொம்பளைங்களுக்கும் உங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒரு சாதாரண ஆள் தப்பண்ணா அது அவன் குடும்பத்தை தான் பாதிக்கும். ஒரு போலீஸ்காரன் தப்பண்ணா அது இந்த நாட்டையே பாதிக்கும். அதே மாதிரி ஒரு போலீஸ்காரன் நல்லது செஞ்சா அது உங்களுக்கு மட்டும் இல்ல, அது இந்த நாட்டுக்கே நல்லது. என் புருஷன் ஒரு நல்ல போலீஸ்காரன், என் புள்ள ஒரு நல்ல போலீஸ்காரன், என் அண்ணன் ஒரு நல்ல போலீஸ்காரன் அப்படின்னு சொல்லிக்க நீங்க எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, கேவலம் ஒரு ரவுடிக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு உங்க வீட்டுல இருக்கிறவங்க முயற்சி பண்றாங்க. அந்த ரவுடி ராஜாவை பிடிக்கத்தான் நான் இங்க வந்திருக்கேன். அவனோட அட்ரஸ் எந்த கான்ஸ்டபிளும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்க எல்லாம் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ அது எனக்கு தெரியாது. நாளை காலையில பொழுது விடியறதுக்குள்ள அவனோட அட்ரஸையும் கைக்கு வரணும். கடமை செய்ய வேண்டிய போலீஸ்காரங்க தான் காலை வாரிட்டாங்க. அவங்களுக்கு வாக்கப்பட்ட நீங்களாவது கை கொடுப்பீங்கன்னு நம்புறேன். எனக்கு உதவி பண்ணுங்கன்னு நான் கேட்கல, இந்த ஊருக்கு நல்லது பண்ணுங்கன்னு கேட்கிறேன்.
இன்னொன்னு கேப்ப சொல்லுவீங்களா?
அடியே, இந்த நேரத்துல கைய புடிச்சுக்கிட்டு நான் ஒண்ணு கேட்பேன், சொல்றீங்களா அண்ணா? எந்த புருஷன்டையும் சொல்லாம இருப்பான். கேளு, சொல்றேன்.
என்னங்க என்னங்க, அந்த ரவுடி ராஜா எங்கெங்க இருக்கான்?
சேரியில இருக்கோம்.
எந்த தெரு?
வடக்காரன் தெரு.
என்ன நம்பரு?
13.
எந்த நேரத்துல பாக்கலாம்?
8 to 10, 4 to 5.
ராத்திரியா பகலா?
எல்லாமே பகல் தான்.
இது போதியா?
போதுமா? போதுமா? இன்னும் சொல்லட்டுமா? வா வா. அடியே, ஐயோ, அந்த ராஜாவை பத்தி உண்மையெல்லாம் சொல்லிட்டேனே. ஐயோ, அந்த ராஜாவை ஆண்டவன் தான் காப்பாத்தணும்.
ராஜா எங்க?
இங்க இல்ல.
நீ வயித்தை காப்பாத்திக்கிறதுக்கு தான் உன் உடம்ப விக்கிற. உன் உடம்ப காப்பாத்திக்கணும்னா உண்மையை சொல்லிடு.
என் தொழில் மேல சத்தியமா அவர் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது.
இப்ப நான் என் தொழில் மேல சத்தியமா சொல்றேன், அவன் இங்கதான் வருவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். நில்லு, எங்க போற?
உங்களுக்கு டீ வாங்க போறேன்.
இத பார், நீ தூக்கு சட்டியை தூக்கும் போதே எனக்கு தெரியும் அவனுக்கு தூது சொல்லத்தான் போறேன்னு. உள்ள போ.
ஏய், ராஜா எங்கடா?
ஏன் நல்லவனை கெட்டவனாக்கணும், கெட்டவனை அயோக்கியனாக்கணும், நல்ல குடும்பத்தை சீரழிக்கணும், என்ன மாதிரி அவனையும் குப்பை தொட்டி பக்கத்துல உட்கார வைக்கணும், அவ்வளவுதானே சொல்றேன். நம்ம பேட்டை முனுசாமி செத்து கிடக்குறான், அந்த சாவுல போய் பாரு.
One, two, one, two, one, two. Do it properly. Come on, swing your arms. 1, 2, 1, 2, 1, 2, 1, 2, 1, 2, 1, 2, 1, 2, 1, 2. 1, 2, 1, 2, 1, 2, 1, 2, 1, 2, 1, 2, 1, 2, 1, 2, 1, 2, 1, 2, 1, 2, 1, 2, 1, 2, 1, 2. Left, up. Women constables, march off. Exercise. Begin. 1, 2.
ஏய் சீக்கிரம் கிளம்புங்கடி, பஸ் போயிட போகுது. பஸ்ஸா? அந்த இடி ராஜாங்க கிட்ட இடி வாங்கிட்டு போறதுக்கு நமக்கு என்ன தலை எழுத்தா? வாடி, நம்ம மாஸ்டர் கார்லயே போலாம்.
ஐயோ,
மாஸ்டர் காரா? நாங்க வர மாட்டோம்ப்பா. உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் மாஸ்டர், என்ன பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஸ்டூடெண்ட். இப்ப பாருங்க அவர் சாவியை நான் எப்படி எடுக்கிறேன்னு. Reporting sir.
Very good.
Please sir, இன்னொரு சான்ஸ் கொடுங்க. என்னோட அதிக தூரம் போட்டு காட்டுறேன்.
It's all right Vijay, take it easy. உங்க ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற ஈகோ. தொழில போட்டி இருந்தா தான் முன்னுக்கு வர முடியும்.
சார், போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சேர்ந்து நிறைய சாதனைகள் செய்யணும்னு வெறியில இருக்கோம் சார்.
போலீஸ்கார மாசம் மாசம் சம்பளம் வாங்குற கூலிக்காரன் இல்ல சார், பப்ளிக்கோட உயிர் மூச்சு. லஞ்சம் வாங்குற போலீஸ்காரனே இல்லைன்னு ஊர்ல எல்லாம் பேசிக்கிறாங்க. அதை எங்க தலைமுறையில மாத்தி காட்டுறோம் சார்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே புது ரத்தம் செலுத்தணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு கடுமையா ட்ரைனிங் கொடுக்குறேன். உங்க உயிர் இருக்கிற வரைக்கும் நீங்க அதை காப்பாற்றணும்.
Sir,
Sir, best of luck.
thank you sir.
Thank you sir.
வா தம்பி, உட்கார்.
பரவாயில்ல சார், நிக்கிறேன்.
நீ நிக்கணும் தான் ஆசைப்படுறேன், என் பின்னாடி நிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
போலீஸ் ட்ரைனிங்ல முன்னாடி நின்னவன் சார் நான். உங்க பின்னாடி நிக்க நான் ஒன்னும் எடுப்பு இல்ல. உங்களுக்கு ஆள் வேணும்னா வேற எவனாவது பிடிச்ச அட்ரஸ் கொடுத்து அனுப்பி வைக்கிறேன்.
இள ரத்தம் டக்குன்னு சூடேறுது. என் பின்னாடி நிக்கிறத பத்தி நீ ஒன்னும் கவலைப்படாத. இவங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்திருக்கிறேன். நீயும் சரின்னு ஒரு வார்த்தை சொன்னீன்னா
சொன்னா காரு பங்களான்னு வாங்கி கொடுத்து நம்ம நண்பர்கள் மாதிரியே வெள்ளையும் சல்லையும் உன் பின்னாடி கையை கட்டிட்டு நிக்கணும், அப்படிதானே?
சுலபமா புரிஞ்சுக்கிட்டியே. குட்.
நான் கற்பூரம் மாதிரி சார், எதையும் கபக்குன்னு புடிச்சுக்குவேன் சார். நான் ரவுடி ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது சார். என் சட்டை பட்டனை கழட்டி விட்டு காலரை தூக்கி விட்டுனா நான் ரவுடி. ஆனா என் ஆசை அது இல்லை சார். போலீஸ் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு மக்களுக்கு பாதுகாப்பா இருக்க நினைக்கிற என்ன ஏன் சார் ரவுடி ஆக்குன்னு ஆசைப்படுறீங்க?
ரவுடித்தனமா? சே, அதெல்லாம் சில்லற பசங்க செய்யற வேலையில. நம்ம வேலையெல்லாம் எதுக்குறவன் கைய கால எடுக்கிறது, ஒத்து வரலன்னா ஆளையே க்ளோஸ் பண்றது, அவ்வளவுதான்.
நான் தான் கற்பூரன்னு சொன்னேனே, அப்புறம் ஏன் சுத்தி வளைக்கிற? கொலகாரன் சொல்ல வேண்டியதானே? உனக்கெல்லாம் பேரு ஆண்டவன்.
நான் கூலி வேலை செஞ்சாலும் செய்வேன், ஆனா உனக்கு கூஜா தூக்க மாட்டேன். போலீஸ் ட்ரைனிங்ல இருந்து உன்னால என்ன சஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சதே தவிர டிஸ்மிஸ் பண்ணல. நான் என்னைக்காவது ஒரு நாள் போலீஸ் ட்ரெஸ் போடத்தான் போறேன். வெள்ளை சட்டை போட்டிருக்க உனக்கு சைட்ல ஒரு நம்பரை கொடுத்து கணக்கு பாக்குற உன்னை கம்பி என்ன வைக்கிறேன். வர போலீஸ்காரனா வர பார்த்து கடற்கரை காத்து உடம்புக்கு ஒத்துக்காது, ஜல் பிடிக்கும். அப்புறம் பொடி ரொம்ப போட வேண்டியது இருக்கும்.
வாடா.
சார் கையெடுங்க சார். என்னங்க சார் கூப்பிடுறீங்க?
எங்க உன்னை கூப்பிடுறானா? வாடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
ஸ்டேஷனுக்கா? நான் எதுக்கு சார்?
நாளைக்கு சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் எல்லாம் வராங்கல்ல, உன்னை மாதிரி ரவுடி பேர்லாம் வெளியே நடமாடக்கூடாது.
ரவுடியா?
ஆமாண்டா, உன் பேர ரவுடி லிஸ்ட்ல எழுதியாச்சு.
நான் ரவுடி இல்ல, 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 நான் ரவுடி இல்ல.
ராஜா, இது வரைக்கும் கட்டிப்பிடிச்ச நண்பர்களா இருந்தோம். இப்போ ஒரு போலீஸ் அதிகாரியா உன்னை கைது பண்ண வந்திருக்கேன்.
கைது பண்ண போறியா என்னையா? நான் என்னப்பா தப்பு பண்ண?
நீ பண்ணது சரியோ தப்போ அதை முடிவு பண்ண வேண்டியது சட்டம்.
இங்க பாருங்க சார், உங்களுக்கு வேணா தப்பா சரியான முடிவு பண்றது சட்டமா இருக்கலாம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் மனசாட்சி, என் மனசாட்சி என்னைக்கு நான் பண்ண தப்புன்னு சொல்லுதோ அன்னைக்கு நானே உங்களை தேடி வரேன் இன்ஸ்பெக்டர். வரேன்.
ராஜா, சொல்றத கேளு, மரியாதை ஸ்டேஷனுக்கு வந்துரு.
வரலன்னா
வரலன்னா உன்னை இழுத்துட்டு போயிடுவேன்.
நீ சேரிக்குள்ள என்ன தேடி நுழையும் போதே தெரியும் துப்பாக்கிய தேடுவேன்னு. சின்ன வயசுல எங்க அம்மா சொல்லி கொடுக்கலன்னா என் அனுபவத்துல தெரிஞ்சுக்கிட்டது, போலீஸ்காரங்க கூட உரசவும் கூடாது, பகச்சிக்கவும் கூடாது. ஓ நிலைமை தான்பா எனக்கும். நண்பனா கட்டி பிடிச்ச, இப்ப ரவுடியா உங்ககிட்ட துப்பாக்கி எடுத்திருக்க. சாவி வண்டியிலே இருக்கா? புத்திசாலி. கொஞ்ச நேரம் சேரிய பார்த்துட்டு வரேன்.